எவ்வளவு குர்ஆன் வசனங்களும் ஹதீஸ்களும் பேசுகின்றன, அதுவும் உயிரற்ற பொருட்கள் பற்றி. 18வது அத்தியாயம் 77வது வசனத்தை பாருங்கள். அந்த சுவர் சரிந்து விழலாமா என யோசித்து கொண்டிருந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹிதிர் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல நம்ம இதை பார்க்கலாம். மேலும் பாறைகளை பற்றி சொல்லும்போது சில பாறைகள் அல்லாஹ்வின் மீதான அச்சத்தால் உருண்டு விழுவதும் உண்டு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரத்துல் பக்ரால 2வது அத்தியாயம் 74வது வசனத்தில். மேலும் 33வது அத்தியாயம் 72வது வசனத்தை பாருங்கள். வானங்கள், பூமி மற்றும் மலைகள் ஆகிய அவை அனைத்தும் அதை சுமக்க சுமக்க அஞ்சி மறுத்து விட்டன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் 17வது அத்தியாயம் 44வது வசனத்தில் 7 வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ள யாவும் அல்லாஹ் ஆகிய அவனை துதிக்கின்றன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். மேலும் செடி கொடிகளும் மரங்களும் அல்லாஹ்வுக்கு பணிகின்றன என்று 55வது அத்தியாயம் 6வது வசனத்தில் நாம் பார்க்கலாம். மேலும் வானம் மற்றும் பூமி ஆகிய அந்த இரண்டும் நாங்கள் விரும்பியே வந்தோம் என்றன. 41வது அத்தியாயம் 11வது வசனம். மேலும் இந்த உஹது மலை நம்மை நேசிக்கிறது, நாமும் அதை நேசிக்கிறோம் என்று நபிமொழி சஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய ஹதீஸை நாம் காணலாம். 2889வது ஹதீஸ். அடுத்து நபி அவர்களின் சொற்பொழிவு மேடையாக இருந்த ஒரு பேரிச்ச மரத்தின் அடிக்கட்டை தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தது குறித்து ஒரு ஹதீஸ், முத்தவாத்திரான ஒரு ஹதீஸ் வருகிறது. அதையும் நாம் பார்க்கலாம் திர்மிதி, நசாயி போன்ற நூல்களில். மேலும் நபி அவர்கள் கூறினார்கள், நான் மக்காவில் உள்ள ஒரு கல்லை நன்கு அறிவேன். நான் நபியாக அனுப்பப்பெறுவதற்கு முன்பே அந்த கல் எனக்கு சலாம் சொல்லி கொண்டிருந்தது, அதை நான் இப்போதும் அறிவேன் என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸ் சஹி முஸ்லீமில் இடம்பெற்றிருப்பதை நாம் காணலாம். நபி அவர்கள் கூறினார்கள், ஹஜருல் அஸ்வதை, காபாவில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கல்லை நல்லெண்ணத்தோடு முத்தமிட்டவருக்கு அந்த கல் மறுமை நாளில் சாதகமாக சாட்சியம் கூறும் என்று நபிகளார் கூறினார்கள். திர்மிதி, இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ். இது ஒரு ஹசன் வகை ஹதீஸாகும் என்று இமாம் திர்மிதி. இப்படியெல்லாம் உயிரற்ற பொருட்களில் ரெஸ்பாண்ட் பண்ணதும் பாருங்கள். ஆனால் இந்த மனுஷன் இருக்கானே, என்னதான் நினைவூட்டப்பட்டாலும் சரி, எப்படி தான் நினைவூட்டப்படுத்தாலும் சரி, அதிகமாக அவன் அலட்சியம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இந்த உயிரற்ற ஜீவன்கள் செய்வது அளவு கூட அவன் ரெஸ்பாண்ட் பண்ணுறதில்லை.